அல்லேலூயா, அல்லேலூயா. சோஸ்திரம்.
என்னாச்சு?
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம். அப்போஸ்தலர் 2:17, கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். படி.
2:17.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போஸ்தலர் 2:17. கடைசி நாட்களில்.
Acts 2nd chapter 17th verse.
ம் ம் ம்
In the last days, God says, I will pour out my spirit on all people.
ம் ம் ம்
Your sons and daughters will prophesy. Your young men will see visions. Your old men will dream dreams. Even on my servants.
சரி, அப்போ கடைசி நாட்கள்னு சொல்லும்போது இயேசு சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பின நாட்கள், அதான் கடைசி நாட்கள். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு இந்த நாட்கள், கடைசி நாட்களில் கடைசி நாட்களில்
In the last days, God says, I will pour out my spirit on all people. Your sons and daughters will prophesy. Your young men will see visions. Your old men will dream dreams.
அதாவதுமா சரி, இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த கடைசி நாளுன்னு வருது பாரு, அந்த வேர்டு வந்து நிறுத்துது. அந்த கடைசி நாள் எதுனா, இயேசு கன்னி மரியாள் வயித்துல பிறந்து எல்லாருடைய பாவத்தை, குமாரர் குமார்த்திகள், வயதானது வாலிபர் மூப்பர் எல்லாருடைய பாவத்தை சாபத்தை மரணத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு கதையை முடிக்கிறார். பிசாசு கதையை முடிக்கிறார், பாவ கதையை முடிக்கிறார், தரித்திர கதையை முடிக்கிறார், மரண கதையை முடிக்கிறார். எல்லா பிசாசுடைய வேலையும் செய்து முடிச்சிடுறாரு. அதுதான் கடைசி நாள். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்றார். அப்போது முதல் நாள் கடைசி நாள். அப்போது ஃபஸ்ட்டு நாளுன்னு ஒன்று இருக்குது இல்லை? ஃபஸ்ட்டு நாள் என்ன நாள்? பைபிளில் கடைசி நாளுன்னு சொல்லப்படுது. அப்போஸ்தலர் 2:17 கடைசி நாட்களின்னு சொல்லப்படுது. அப்போது முதல் நாட்கள் எது? ஏதேன் தோட்டம். அதான் மனுஷன் ஆரம்பத்தில் முதல் நாட்களில் பிசாசு என்ன பண்ணான்? மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஓட்டலை, மாம்ச சிந்தையை ஓட்டுறான். என்ன சிந்தையை?
Months.
மாம்ச சிந்தையை, அதாவது பாவத்தை மரணத்தை எல்லாம் ஓட்டுறான். ஏன் ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய வச்சு. அது வந்து ஃபஸ்ட்டே முதல் நாட்களில். இது வந்து கடைசி நாட்களில். அப்போது பைபிளில் ஆரம்ப நாளுன்னு ஒன்று இருக்குது, கடைசி நாள். ஆரம்ப நாள் ஆதாம் ஏவாள் பிறந்த நாள், சிருஷ்டிக்கப்பட்ட நாள், ஏதேன் தோட்டத்திலே. அந்த ஆரம்ப நாளில் பிசாசு ஏவாளை வஞ்சித்து நன்மை தீமை கனியை சாப்பிட வச்சு, புருஷனையும் சாப்பிட, ஆதாமை சாப்பிட வச்சு, இன்னும் இன்னும் பூமி சபிக்கப்பட்டிருக்கோம், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்னு சொல்லி ஆவியை ஓட்டலை. தேவாவி, தேவன் ஆவியாக இருக்கிறான்னு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தெல்லாம் ஓட்டலை ஆதாம் ஏவாள் மேலே. பிசாசு மாம்ச சிந்தைய பாவத்தை சாபத்தை மரணத்தை தரித்திரத்தை பாதாளத்தெல்லாம் ஊற்றிட்டான். அப்படி ஊற்றிட்ட பிறகு ஆரம்ப நாட்களில் அந்த மாம்சமான யாவர் மேலும் பிசாசு மாம்ச சிந்தை மரணத்தை ஓட்டுனான். அப்போது ஆதாமின் குமாரர் குமார் தீர்க்க தரிசனம் சொல்ல என்ன சொல்லி? தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம், பாவத்தை தீர்க்கிறது, பிரச்சனை தீர்த்து வைக்கிற தீர்க்க தரிசனம் கிடையாது. தேவனுடைய தீர்க்க தரிசனம் பேசலாம். அவங்க நன்மத்தையும் அறியத்தக்கவாறு பிசாசின் தீர்க்க தரிசனம். எல்லாம் பிரச்சனையே பேசுவாங்க. கற்கள் நிச்சயம் மாம்ச ஜீவன் தீர்ப்பெருமை, அதான் நம்ம பிசாசு தீர்க்க தரிசனம். பிசாசு வார்த்தையே பேசி பேசி உன்னுத்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்க.
விளக்குதா இல்லையா? இப்போ அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1வது பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாகி அவர் உட்கார்ந்திருக்கிற வீடு முழுதும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்து அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, நிரப்புனாங்களா இல்லையா? பெந்தகோஸ்தே நாளில் அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். இதுதான் கடைசி நாள். அப்போ ஆரம்ப நாள் எது? இந்த பிகினிங். ஆதி ஆகமத்தில் ஆதி மனிதர்கள் ஆதாம் ஏவாளும். அங்கே பிசாசு என்னத்தை ஊத்துனா? ஆவியை ஊற்றலை, தேவாவியை ஊற்றலை. இயேசு தேவாவி ஊற்றி தான் மனுஷனை உண்டாக்குனார். ஜீவ சுவாசி ஜீவாத்மாவாகி ஜீவ வச்சு கனி தான் வச்சார். ஆனால் கொஞ்ச நாளைக்குள்ளே என்ன பண்ணால் நன்மத்தையும் அறியத்தக்க கனியை புசிக்க வச்சு தேவாவியை துரத்திட்டு அசுத்தாவி மாம்ச சிந்தையை ஊற்றிட்டான். அங்கே தான் ஆதாம் காலம், நோவா காலம், சோதோம் கொமோரா பட்டணம் அப்படியே வந்து இயேசு வருகை வரைக்கும் மாம்ச சிந்தை மரணம். அதுக்கப்புறம் தீர்க்கதரிசிங்கெல்லாம் வராங்க, தேவனுடைய தீர்க்கதரிசி வராங்க. அப்புறம் ஆபிரகாம், அப்புறம் ஈசாக்கு, அப்புறம் யாக்கோபு, அப்புறம் தீர்க்கதரிசிகள், சிறிய பெரிய தீர்க்கதரிசிகள்லாம் கட்சியில் இயேசு காலம் தான் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் வந்து இயேசு என்ன பண்ண, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார், ஜீவ விருட்சத்துக்கு கொடுக்குறார். அதுக்கு பேர் லாஸ்ட் டேஸ், எண்ட் டேஸ். படி அது இங்கிலீஷில் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போது ஒரு மனுஷனுக்கு ஆரம்ப காலம்னு ஒன்று இருக்குது. உனக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கு ஆரம்ப காலம், கடைசி காலம். நான் அம்மா வயிற்றுல பிறக்கும்போது அது ஆரம்ப காலம். என் தாய் என்னை பாவத்தில், அதான் ஆதாமுக்குள்ளே பிறக்கிறது.
கருத்து.
நன்மை தீமை கனி ஆதாம் ஏவாள் சாப்பிட்டாங்க பாரு. அப்போது பாவத்தின் சம்பளம் மரணம் தான் இருக்குது என் மேலே, பசுத்தாய் ஊற்றப்படலை. அப்போது ஆரம்ப நாட்களில் ஆதாமுக்குள் பிறந்த கடைசி நாளில் இயேசு சந்திக்கிற, இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றதுமே நான் கடைசி நாளில் வந்துடுறேன். ஒவ்வொரு மனுஷனும் கடைசி நாள் வரணும். இந்த கடைசி நாளை சந்திக்கலாம் நீ பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் என்ன கிறிஸ்துவுக்குள் பிறக்கணும்.
பிரவேசி.
அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். அல்லேலூயா.
Hallelujah.
சரி, எல்லாம் சத்தமாக போமா. அப்போ
Oh.
கடைசி நாட்களில் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஊற்றுவேன்.
அப்போது ஆதாமுக்குள் பிறந்த நாம் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்துவுக்குள் பிறக்கிறது தான் கடைசி நாள். புரிஞ்சிச்சா புரியலையா? இப்போ கிறிஸ்துக்குள் வரும்போது அது கடைசி நாள். அதான் அப்போஸ்தலர் 2:17 கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். அதாங்க என்னது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்திலுமிருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்போது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். அப்போது அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷைகளிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கமடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவர் ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி வருது. அதில் தான் 17வது வசனத்தில் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். இப்போ நீ கிறிஸ்துக்குள் வரட்டா நீ ஜீவ விருட்சத்துக்கடியில் வரணும். நீ நன்மை தீமை கடைசினா ஆரம்ப நாள்லேயே தாங்கிற. நீ ஆதாமுக்குள் இருந்தீன்னா,
ஐயப்பன்.
நன்மை தீமை கனியை சாப்பிட்டு சாகவே சாக கிடக்கிற. பாவத்தின் சம்பளம் மரணம். கிறிஸ்துக்குள் வந்தா கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா கடைசி நாள். புரியுதா இல்லையா? இப்போ ஆரம்ப நாட்கள் இருக்கிறியா, கடைசி நாட்கள் இருக்கிறியா?
கடைசி நாள்.
கடைசி நாளில் கிறிஸ்துக்குள்ள அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். அதுதான் கடைசி நாளில் வாயிற விசுவாசி. ஆரம்ப நாள்னா ஆதாம் சிந்திய தேவன் தனக்கு கொடுத்தா ஆவி ஊட்ட மாட்டார். மாம்சம் சேர்ந்த பாவம் மன தரிசனம் தான் அவனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று குறை. நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார்.
வந்த
அப்போ ஆவியை உண்டா ஆவியை ஊற்றுவேன். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போது உங்கள் குமார் தீர்க்க தரிசனம் சொல்வார். தீர்க்க தரிசனம் அது ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்க. தீர்க்க தரிசி இயேசு எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறார்? மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எல்லா பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், பாதாளத்தில் இருக்கிற எல்லாரும் தீர்த்து வைக்கிறாரா இல்லையா? தீவிரவாதக்காரன், லேகோன் பிசாசு, பெரும்பாடு உள்ள சரி, குஷ்டரோகி, கூட்டுக்கண்ணு, செவிட்டுக்காது, முடவன், செவடன், தரித்திரர், வியாதியஸ்தர், ஆதாம் குல நண்பத்தை சாக சாக மரித்தோர் உயிரோடு இருக்கிறாரு. அப்போது கடைசி நாட்களில் என்னது? கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேல் என் ஆவியை ஊற்றுவேன். அந்த ஆவியை ஊற்றுறதுக்கு நீ என்ன பண்ணா, கிறிஸ்துக்குள்ள வந்த அந்த பைதற்ற பலியை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறோம். இப்போ லேகோன் பிசாசு பிச்சோங்கிறான், அவன் மேலே ஆவி ஊட்டுறாரு. அதுக்கு முன்ன என்ன இருந்துச்சு? ஆதாமுக்குள்ள அசுத்தாய் ஊட்டி ஊட்டி 2000 பிசாசு பிச்சு இருந்துச்சு. மாம்ச சிந்தையில் இருக்கிறான், மரணத்தில், கல்லறை தோட்டத்தில். அது ஆரம்ப நாள் அம்மா வயிற்றுல பாவத்தில் பிறந்துக்கிறான். இயேசு அவனை சத்தியத்தை கடைசி நாள் கொண்டு வராரு. ஆதாமுக்குள் கிறிஸ்து நல்ல மேய்ப்பன், லேகோன் பிசாசு ஜீவனே கொடுக்குறாரு இல்லையா? அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தை அந்த பாவ நிவர்த்தி தேவனுக்கு தனக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு கொடுத்ததுமே அந்த 2000 அசுத்தா பட்டு கூட சமுத்திரம் மாட்டு போச்சு. அசுத்தாய் மாம்ச சிந்தை போயிடுச்சு. பசுத்தாய் வந்து அவன் சொஸ்த புத்தி அடைந்தான் போடப்பட்டது. நிர்வாணமாக பிணங்கள் மத்தியில் இருந்தவன் வஸ்திரம் வந்து இயேசுவின் பாதத்தில் வந்து தக்க பொருள் போய் அவன் ஊழியக்காரனவே மாற்றிட்டார். அல்லேலூயா.
Hallelujah.
அதான் ஆவியின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை. அதான் கடைசி நாள். இப்போ நீ ஆதாமுக்குள்ள வாழ்ந்தீன்னா நன்மை தீமை, நன்மார்க்கன் நல்லவன் தீயவன், நன்மார்க்கன் துன்மார்க்கன், நன்மை தீமை கண்களில் நிச்சயம் ஜீவனத்தை பெறுவன். நீ ஆரம்ப நாளில் தான் இருக்கிற, கடைசி நாளுக்கே வரல நீ. இன்னும் கடைசி நாள் வரணும், கிறிஸ்துக்குள் வரணும். அப்போது அப்போஸ்தலரில் ரெண்டாம் அதிகாரம் பெந்தகோஸ்தே நாளில் இந்த ஆவியான பலத்தை காற்றடிக்கிற முழக்கம் போல் அவர் 120 பேர் மேலே இறங்குறார். அப்போ தான் சொல்கிறாரு இந்த பேதுரு, அப்போது பேதுரு 11 கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாக, யூதர்களே, எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல. பொய்து விடிந்து 3ஆம் மணி வேலையாயிருக்கிறதே. தீர்க்கதரிசியா யோவேலினால் உரைக்கப்பட்டது இது நடந்தேறுகிறது. அந்த தீர்க்கதரிசி யோவேல் தான் அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு. கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவரின் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். நீ தரிசனத்தை அடைவியான். உன் வாழ்க்கையில் என்ன கோல் வச்சுக்கிற தரிசனம், அதை கிறிஸ்து இயேசு மூலமாக நீ அடைந்து கொள்ளலாம். கிறிஸ்து இயேசு விட்டால் தரிசனத்தை அடைய, உன் லட்சியத்தை அடைய முடியாது. அப்போது கிறிஸ்துவ தேவன் தனக்கு கொடுத்தா நீ தரிசனத்தை அடையலாம். சொப்பனங்களை காண்கலாம். சொப்பனத்தை காண்பார்கள், தரிசனத்தை அடைவார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். தரிசனம், சொப்பனம், வாக்கு தத்துவம், ஜபம் எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிருமா? பசுத்தாய் மேலே ஓட்டுனா கிடைக்குதா இல்லையா? அப்போ கிறிஸ்துக்குள் வந்தால் தரிசனம், சொப்பனம், வாக்கு தத்துவம், உன்னுடைய எதிர்கால பாவத்துக்கு பரிகாரம், தேவநீதி, மரணத்துக்கு உயிர் தரிசனம் எல்லாத்துக்கும் பதில் வந்துச்சு உனக்கு. கிறிஸ்துக்குள் வந்துட்டா பீடை தொலைஞ்சிச்சு, பாவம்ட்டு மரண நீ பசுத்தாய் ஊட்டப்பட்டுச்சு உன் மேலே. அப்போ நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அப்போ பெந்தகோஸ்தே நாளில் பசுத்தாய் ஊட்டப்பட்டதுமே அவர் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. தீர்க்க தரிசனம் தேவி நீதி டு இது ஜீவ வார்த்தை தான் தீர்க்க தரிசனம்.
தீர்க்க தரிசனம் என்னது? ஜீவ வார்த்தை. பிசாசு வார்த்தைனாக்கா ஆதாமின் வார்த்தை, ஆதாமின் சிந்தை, ஆதாமின் வார்த்தை, நன்மை தீமை வார்த்தை. அங்கே மாம்ச சிந்தை தான் இருக்கும், அங்கே பிசாசு கிரி தான் இருக்கும், அங்கே அசுத்தாவி தான் கிரியை செய்யும், அங்கே பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்போது பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போது கடைசி நாள்னா புரியுதா? கிறிஸ்துக்குள் வந்துட்டுனா நீ கடைசி நாள். கிறிஸ்து விட்டுட்டா ஆரம்ப நாள்லே இருக்கிற, ஏதேன் தோட்டத்திலே இருக்கிற ஒன்றும் ஆதாம் ஏவாள் வழி தான் பார்த்துக்கிற. நன்மை தீமை காரியத்தில் தான் இருக்கிற. நன்மை தீமை காரியம் தான் ஆவி ஊட்டாது மேலே, அசுத்தாவி தான் ஊற்றப்படும். அசுத்தாவி எங்கேயும் அங்கே சிறையிருப்பு தான் இருக்கும். அப்போது நீ ஒரு மனுஷனை பார்த்தா அவனை கடைசி நாளில் கொண்டு வரணும். ஆரம்ப நாள்லேயே வச்சுக்க கூடாது, ஆதாமுக்குள்ளே வச்சுக்க கூடாது. உங்கள் குடும்பத்தை, உன் தாய் தகப்பன், சொந்த பந்தம், எல்லாரும் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க எல்லாம் கடைசி நாளில் கொண்டு வா, கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வா. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து. பசுத்தாய் ஊற்றுறா மேலே, அதான் மாம்சமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்றார். சரிமா இல்லையா? ஆவின்னா அது பரிசுத்தாவி. அந்த பரிசுத்தாவிக்குள்ள விடுதலை. ஆவி, தேவன் ஆவியாக இருக்கிறார், மாம்சமா இல்லை. மாம்சம் சேர்ந்தா ஜென்ம சுபாவம், பகை, கசப்பு, வைராகி, கோபம், சண்டை, சுயநீதி தேனி, அதான் அசுத்தாவி. மாம்சம் சேர்ந்தா ஜென்ம சுபாவத்தை ஊற்றிட ஆதாம் ஆரம்ப நாட்களில் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தர், நான் துர்குணத்தில் உருவாகியிருக்கிறேன். ரோமர் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற அடுத்த இலவச கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீ பசுத்தாவிக்குள் கொண்டு வந்துடலாம். ஜீவ மார்க்கத்தை கொண்டு நன்மத்தை மறிய தொகுதி இயேசு. இயேசு நானே வழியும் சத்தியமா அந்த ஜீவனில் தேவ நீதி உயிர்த்தல் இயேசு சுவாமியோட வாக்குத்தத்தத்தை பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்தில் பசுத்தாவி மேலே இறங்கிட்டான். பசுத்தாவி அக்னியாக இருக்கிறாரு, புறாவாக இருக்கிறாரு. அந்த பசுத்தாவியில் இயேசுக்கு சுவாமியோட வாக்குத்த பரலோக ராஜ்யமே இருக்குது. அப்போது கடைசி நாட்களிலே நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரர் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாளிலே என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். அப்போது ஊழியக்காரர் மேலே, ஊழியக்காரி மேலே, விசுவாசி மேலே தேவ ஆவியை ஊற்றினா கிறிஸ்துக்குள்ளேயே வச்சுக்கணும். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து சபை விசுவாசிகளுக்கு கொடுக்கணும். நன்மை தீமை காரியத்தையே பேசியிருந்தாங்கன்னா அசுத்தாவி தான் ஊற்றப்படும் அவங்க மேலே. பசுத்தாவிக்குள்ள சாப பாவ மனதர் பாதாளமே இருக்குது. பசுத்தாவிக்குள்ளே தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யமே இருக்குது. அப்போ கிறிஸ்து இயேசு சரி இயேசு ரத்தத்தை வெளியே போட முடியாது. அது இயேசு ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வ, ஜீவரத்தம், தேவ நீதி உயிர்த்தல், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம். அப்போது கிறிஸ்து இயேசுவை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்தணும், இடைவிடாமல் வெளிப்படுத்தணும், எக்காலத்து வெளிப்படுத்தணும். பசுத்தாவி இறக்கலாம். உங்கள் குமாரரும் குமார்த்திகள் தேர்க்கிற ஜீவ வார்த்தை பேசுவாங்க. பாவம் மணி ஆகாது போகாது விலங்காது இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. நன்மார்க்கம் துன்மார்க்கம் சுயநீதி பேசியிருந்தாக்கா அது ஆரம்ப நாட்களிலே இருக்கிற நீ ஆதாமுக்குள்ளே இருக்கிற. கடைசி நாள்லாம் கிறிஸ்துக்குள் வர. அப்போ கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்தையும் தீர்க்க தரிசனம், ஜீவ வார்த்தையை பேசுவாங்க. அதுதான் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் அது எதிர்காலத்துக்கு ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கிறது. தீர்க்கதரிசி பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரித்திரத்திலிருந்து, எல்லாத்திலிருந்து விடுதலை ஆக்கலாம். இயேசு ஒரு தீர்க்கதரிசி. இயேசு அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், போதகர், மேய்ப்பர். இந்த ஐந்தும் சேர்ந்தவர் தான் இயேசு. அந்த இயேசு ஒரு ஜீவ விருட்சத்துக்கனி. அந்த ஜீவ தேவ நீதிட்டு உயிர்த்தது இருக்குது. அதை பிதா குமார் ஆதாம் வந்து மூணு வருஷத்துக்கு பாவம்ட்டு மறந்து விடுது, பசுத்தாய் ஊற்றப்படும். அப்போ நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் நிலையும் வார்த்தைகள் நிலையத்தில் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்போது கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போ என்ன பண்ணோம்? ஆவியை ஊற்றணும், பசுத்தாவி இறக்கணும் ஜனங்க மேலே. அதை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து மூணு உலகத்துக்கு பசுத்தாவி ஊற்றப்படும். அப்போது அப்போஸ்தலர் 2:1 பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்போது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருக்கிற வீடு முழுவதும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அப்போது பரிசுத்த ஆவி வந்து இறங்குது. அதுதான் கடைசி நாள். இப்போது ஒரு மனுஷனை பார்த்தா ஆரம்ப நாள்னு ஒன்று இருக்குது, கடைசி நாள். ஆரம்ப நாள்லேயே வந்துட்டு ஆரம்ப நாள்ல வாழ்க்கை முடிச்சிட்டானாக்கா நித்திய பாதாளம் தான், ஆதாமின் சிந்தை மரணம். அப்போது கடைசி நாளுக்கு அந்த மனுஷனை கொண்டு வரணும். கடைசி நாளில் கிறிஸ்துவை சந்திக்கிற நாள் தான் கடைசி நாள். அதுதான் கடைசி நாட்கள் தெளிவாக சொல்கிறார். அப்போஸ்தலர் 2:17 பவுல் கடைசி நாட்களில்னாக்கா கிறிஸ்து வரார். கடைசி 4000 வருஷம் ஆதாம் காலம் தொடங்கி 4000 வருஷத்தில் கிறிஸ்து வந்து பாவத்தின் சம்பளம் மறந்து முடிவு கட்டுறார். சிலுவையில் பாவத்தின் பிதாவே இவருக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவரத்தம் கொடுக்குறாரு இல்லையா? நம்ம பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு ஆதாம் பாவம்ட்டு மனத்தை அழித்து பசுத்தாய் விட்டு தேவதூர் கடைசி நாட்கள் கொண்டு வராரு. அப்போ நம்ம மேல் பசுத்தாய் ஊற்றப்பட்டதுமே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்கள் குமாரன் குமாரத்தி தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். ஜீவ வார்த்தையை பேசணும். ஆமாம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லணும்.
எனக்கு
இயேசு ஜீவனை பரிபூர்ண பிதா குமார் பசு ஆதாம் வந்து மூணு வாய்நாள்லாம் பேசணும். இடைவிழா ஆரம்ப நாளில் என்ன பேசியிருந்தேன்? ஆதாம் நன்மை தீமை வார்த்தையே பேசியிருந்தேன். அதை இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தை திருவந்து ஏற்றுக்கொண்டு நன்மை தீமை வார்த்தையை மாம்ச சிந்தியிலே போகக்கூடாது. கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, அநீதியிலே போனாங்க அது அசுத்தாவி. அதனால தான் இயேசு கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, பயப்பட, இதெல்லாம் அசுத்த ஆரம்ப நாட்களில் வார்த்தை, நன்மை தீமை வார்த்தை. அசுத்தாவி தான் பிடிக்கும். திருடுறது கொண்டது ஐக்கியமாக தான் வாழ்க்கை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்றே வேறு ஒன்றுக்கு ஒரு அப்போ என்னத்தையும் பண்ணோம், ஜீவ வார்த்தை பேசு. என்ன தாவி சொல்கிறான், என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதி சொல்லிக்கொண்டே இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்தில் அவர் துதி எப்போது என் வாயின் வார்த்தைகளோ என் இருதயம் பிரிதியாக ஜீவ வார்த்தையே பேசுகிறான். கிறிஸ்து கத்த ஆபிரகாம் பலிபீடத்தை ஒரு பைதற்ற ஆட்டுக்குட்டிய தேவன் தனக்கு எங்கே போனால் பலி இது அது இயேசு அன்புறுதி காட்டுது.
அவருடைய வழிகள், அவருடைய பிரமாணம், அவருடைய சத்தியம், ஜீவ பிரமாணம், ஜீவ வார்த்தை. அப்போது தேவன் கருத்த காரியங்கள் எல்லாம் தேவன் தருகிற ஆவி பரிசுத்த ஆவி மேலே ஓட்டுறோம். நன்மை தீமை காரியத்தை தேவன் பிசாசு அசுத்தாவி தான் ஓட்டப்படும். அங்கே திறந்து கொண்டது ஐகுது நித்திய ஜீவன் பாதாளமாக இருக்கும். அப்போது அப்போ 2 பேரில் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார். நம்ம குமார்த்தியெல்லாம் ஆதாமுக்குள்ளே பெற்றுட்டுக்கிறேன். அந்த பிள்ளையை கடைசி நாட்களில் கொண்டு வரணும். ஆரம்ப நாளிலே வச்சுன்னு கூடாது, ஆதாமுக்குள்ளே வச்சு நன்மை தீமை வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடாது. பரிசுத்தாய் ஊட்டாது, அசுத்தாய் தான் இருக்கும் அந்த பிள்ளை மேலே. எங்கே போனாலும் பிரச்சனை ஆகுது, திருடுறது கொண்டது ஐகுது தான் முடிவு பாதாளம். அந்த கிறிஸ்துக்குள் கூட கடைசி நாட்களில். அப்போ கடைசி நாள்லாம் என்னது? கிறிஸ்துக்குள்ளே, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொண்டு வரணும். அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் ஓட்டும் பரிசுத்தாய் ஊட்டப்படுது. தீர்க்க தரிசனம், ஜீவ வார்த்தை, இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தம். அதை பிதாகுமார் பரிசுத்தாய் கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். வாழ்நாளெல்லாம் கொடுக்கணும், இடைவிடாமல் கொடுக்கணும், எக்காலத்துக்கு கொடுக்கணும், சோர்ந்து போகாமல் கொடுக்கணும். பாவம் டு மருத்துவ இதில் பசுத்தாய் விட்டு தேவதூர்களாக வருவாங்க. ஜெபம்.
ம்.
அப்போது என்னுடைய ஊழியக்காரன் மேலும் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். எல்லா தரிசனத்தையும் அடையலாம் கிறிஸ்துக்குள் வந்துட்டா. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். பேர் விசுவாசி, ஊழியக்காரர், ஊர் செல்ல, நாடு செல்ல, அசுவாசி செல்ல, எங்கே பார்த்தாலும் பகை கசப்பு வைராக்கியம். ஊருக்கு 2 பேர் கசப்பு, தெருவுக்கு 2 பேர் ஊழியக்காரர் பகை அசுத்தாவி விட்டு தான் அசுத்தாவி தான் எனக்கு அந்த ஊழியக்காரர் விசுவாசி மேலே.
ம்.
கிறிஸ்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு, அந்த அன்பு ஜீவனை பரலோக ராஜ்யத்தை கொடுக்க இயேசு இவ்வளவாய் அன்புக்கு வந்து என்ன பண்ண ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு.
ம்.
பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இருக்கு ஜீவ வார்த்தை பேசு.
ம்.
கடைசி நாட்கள் என் நாமத்தினாலே பிசாசுகள் துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார். நவமான பாஷைனா ஜீவ வாக்கு தத்தங்கள். தேவ நீதி உயிர்த்தல் பாவம் மன்னிப்பு ரட்சி சபிக்குள் ஆஸ்வதி பகைக்குள் நன்மை செய் சத்துரு துன்பம் ஜெபடு கிறிஸ்துவை பேசு. தேவ நீதி உயிர்த்தல் பரலோகராஜ் எல்லையற்ற அன்பு எல்லையற்ற கிருபை எல்லையற்ற பரிசுத்தம். தேவ நீதி உயிர்த்தல் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாய் தத்த பசுத்தாய் இருக்க தேவதூர்களெல்லாம் வர நீ தரிசனங்களை அடைவாய். ஜபத்துக்கு பதில், ஜபத்துக்கு பதில், உன் விண்ணப்பத்துக்கு பதில், உன் வாக்கு தத்துவம் எல்லாம் நிறைவேற அடைந்து விடுவாய். ஆரம்ப நாள்லேயே இருப்ப சுயநீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, நன்மத்தை வந்தால் அசுத்தாவி தான் உன் மேலே இருக்கும். அது ஆரம்ப நாள்லேயே இருக்கிற, ஆதாமுக்குள்ளே பிறந்ததுலே இருக்கிற, கிறிஸ்துக்குள்ளே வரல, கடைசி நாளில் வரல.
ம்.
ஜாமல்லமா? அப்போது கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகள் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்களை உங்கள் மூப்பர் சொப்பனை காண்பார். என்னுடைய ஊழியக்காரர்கள் மேலும் உன் ஊழியக்காரர்கள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள். அப்போ பரிசுத்தாவி ஊற்றுனாக்கா கிறிஸ்துக்குள்ளே வரணும்.
அசுத்தாய் ஆதாமின் சேர்ந்த நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அசுத்தாய் ஊற்றப்படும். அது சாகவே சாக சிறையிருப்பில் தான் போய் முடியும். பசுத்தாய் கிறிஸ்து, அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனமா ஜீவ வித்தங்கள் வரும். அதனால தான் திருடன் திருடமும் கொள்ளும் அழிக்க வருகிறான் என்று வெறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக பரிபூர்ணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கூட. மத்தேயு மார்க் லூக்கா மீது எங்கும் சுற்றிக்கிறார் இயேசு. எல்லாம் ஆரம்ப நாட்டில் ஆதாமுக்குள்ளே பிறந்துக்கிறாங்க. எந்த நாட்டுக்கு போ, எந்த ஊருக்கு போ, இயேசு சொல்ல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். என் பிதா ஜீவனும் குமாரன ஜீவனுடையவராக இருக்கும்படி அவர்கள் ஆவியான ஜீவனுடையார். இயேசு யாரை பார்த்தா அவர் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜீவ சொர ஜீவரத்தம். தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்தாய் தோத்தி பசுத்தாய் இனி போ பாவம் செய்ய கிறிஸ்துக்குள்ளே திருப்பி ஆரம்ப நாட்கள் போய் கிறிஸ்து கடைசி நாள் கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை நீங்கள் ஒருவன் என் வார்த்தை நிலைத்த மிகுந்த கனிகள் கொடுப்பான். தேவ நீதி உயிர்த்தல் பாவம் மன்னிப்பு நீச்சல் பரலோக ராஜ்யம் பிதா குமார் பசுத்தாக்கி ஆதாம் வந்து முழுத்து கொடு, இடைவிடாமல் கொடு, எக்காலத்தை கொடு, சோர்ந்து போகாமல் கொடு. பாவம் மன்னிப்பு நீச்சல் பரலோக ராஜ்யம் உன் மேல் ஊற்றப்படும். அதான் தீர்க்கதரிசனம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே, இந்த மதிய வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, தீயாதீங்க. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தியோ ஜீவனம் சமாதானம். ஆரம்ப நாட்களிலே இருக்காதீங்க, கடைசி நாட்களுக்கு வாங்க. ஆரம்ப நாட்கள் ஆதி மனிதன் ஆதாம் ஏவாளும் தேவ கட்டளை மீறி தோட்டத்தின் நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே சாவாய். அந்த ஆதாமுக்குள் பிறந்த வருத்தப்பட்டு போய் எல்லோரும் எண்ணி நானே ஜீவ இந்த அப்பத்தை பிடிச்சி திராட்சை பானம் பண்ணுங்கள். கிறிஸ்துக்குள் வாங்க. அதுதான் கடைசி நாள். கடைசி நாட்களில் மாம்சமான யார் என் ஆவியை ஊட்டுவேன்னு சொல்லிக்கிறார். இந்த 2000 வருஷத்துக்கு மேலே கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். அந்த கிறிஸ்துவின் சரீரம் ரத்தத்துக்கு ஜீவ சர ஜீவ வெளியே வானத்தோடு பரலோக ராஜ் இயேசு சாமியோட வாக்கு தத்தம் இருக்குது. அதை ஊம்பே சொல்லி உன் குமாரன் குமார்த்திகள் சுற்றி இருக்கிற மனைவி பிள்ளை பற்றி தேவ நீதி சுகத்தில் பரலோக ராஜ்யத்தை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழுவதுக்கு அசுத்தாய் தோத்து பசுத்தாய் இருக்கு. தேவதூதெல்லாம் பணிவிடை செய்தி போய் இனி அதிக இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே இயேசு மத்திய மார்க்கோடு எங்கும் சுற்றி தந்தார். பிசாசின் வல்லமை ஆக்கபடி யாவரும் வெளியிலாக்கும்படி நல்ல மேய்ப்பனாகியவர் எல்லா ஜீவ சொல்ற ஜீவரத்தை இயேசு சாமண்ட வாக்கு தத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாயத்தை பசுத்தாயிருக்கி மாபெரிய ஏப்பில் கொண்டு வந்தது போல இந்த செய்தி கேட்கணும் பயன்படுத்தும்படி ஜெபிக்க தாவே. கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டு இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு கடைசி நாட்களுக்குள் கொண்டு வரும்படி ஜெபிக்க தாவே. ஆரம்ப நாட்கள் ஆதாமுக்குள் பிறந்தவர்கள் கிறிஸ்துக்குள் வரட்டும். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வாய்நாளாம் கொடுக்கணும். இடைவிடா ஒரு எக்காலத்து ஒரு சோதனை அசுத்தாயத்தோடு பசுத்தாய் தேவதூதர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லி மாம்சமான அவர்கள் ஆவியூற்று தரிசனங்கள் ஆயிற்று சொப்பனங்கள் காணட்டும் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரிய எப்படி கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜனங்களுக்கும் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதி எங்கள் சபையினருக்கு ஒவ்வொரு நாட்டிலும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore subscribe பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பெறணும்னா என்னுடைய செய்திகளை கேளுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதி உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேறப்பெற்ற சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணி இன்னும் ஏராளம் செய்திகளை கொடுத்துருக்கிறேன். கடைசி நாளில் எழுப்புதல் ஊழியங்கள். இந்த செய்தியை மிஸ் பண்ணாதீங்க. மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். இன்னும் ஏராளமான செய்திகள் கூட தினந்தோறும் கொடுக்க விலையேறப்பட்ட சத்தியங்களை கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு கடைசி நாட்கள் பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரலில் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தி 4/3/2025 FGCI Vellore பகுதியிலே கொடுக்கப்பட்டது.